Welcome to Theni Realtors. Theni மாவட்டம் பெரியகுளத்தில் இடம் விற்பனைக்கு இருக்கு. இந்த இடம் மொத்தம் 3.25 சென்ட்ல கார்னர் பிளாட்டா கிழக்கு மற்றும் மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. Theatre, private bank, hotel, petrol bunk, hospital, departmental store இதெல்லாம் இருக்கக்கூடிய மெயினான இடத்துக்கு பக்கத்திலேயே நம்ம இடம் இருக்கு. இது முற்றிலும் பட்டா நிலம். தேனி டு பெரியகுளம் மெயின் ரோட்ல இருந்து வெறும் 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நாம இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். இங்கே ஒரு சென்ட்டோட ரேட் 7 லேக்ஸ் வரும். இந்த வீடியோ பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கவோ, உங்களுக்கு தேவையான வீடு வாங்கவோ விற்கவோ, உங்களது இடத்தில் வீடு கட்டவோ, வீடு மற்றும் கடைகளுக்கு தேவையான interior and texture design, name design, painting and CCTV camera service போன்ற அனைத்திற்கும் எங்களை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். Theni Realtors.